அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 2ஆம் அதிகாரம் 13ஆம் இறை வார்த்தை. ஏனெனில் திரு சட்டத்தை கேட்பதால் மட்டும் யாரும் கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆவதில்லை, அதனை கடைபிடிப்பவர்களே அவருக்கு ஏற்புடையவர்கள் ஆவார்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இறை வார்த்தைகளை கேட்பதால் மட்டும் யாரும் கடவுளுக்கு ஏற்புடைய மக்கள் ஆவதில்லை, மாறாக அந்த இறை வார்த்தைகளை கடைபிடித்து வாழ்பவர்களே கடவுளுக்கு ஏற்புடைய மக்கள் ஆவார்கள் என்று சொல்லி புனித பவுல் இங்கு ஒரு அழகான கருத்தை சொல்லுகிறார். இந்த உலகிலும் மறு உலகிலும் ஆசி பெற்ற மக்களாக வாழப்போவது யார்? தினமும் இறை வார்த்தைகளை படிப்பவர்களா, அல்லது தினமும் இறை வார்த்தைகளை கேட்பவர்களா, அல்லது தினமும் இறை வார்த்தைகளை கடைபிடித்து வாழ்பவர்களா என்ற கேள்விக்கு புனித பவுல் இங்கு ஒரு அழகான பதிலை தருகிறார். தினமும் இறை வார்த்தைகளை படிப்பவர்கள் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியாது. தினமும் இறை வார்த்தைகளை கேட்பவர்கள் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியாது. மாறாக தினமும் இறை வார்த்தைகளை கடைபிடித்து வாழ்கிற மக்கள் தான் நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள முடியும், அந்த விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ள முடியும் என்ற ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். திரு சட்டத்தை கடைபிடித்து செயல்படுபவரே அத்திருச்சட்டத்தால் வாழ்வு பெறுவர் என்று சொல்லி லேவியரின் புத்தகம் 18ஆம் அதிகாரம் 5ஆம் இறை வார்த்தை சொல்லுகிறது. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளின் வார்த்தைகளை கடைபிடித்து வாழும் போதுதான் நாம் நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள முடியும் என்று இந்த இறை வார்த்தை நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. கடவுளுக்கு ஏற்புடைய காரியங்களை நீங்கள் செய்யுங்கள், அப்பொழுது இந்த உலகில் மிகுந்த நன்மைகளை பெற்ற மக்களாக, மிகுந்த ஆசி பெற்ற மக்களாக நீங்கள் வாழ்வீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு சொல்வதாக புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 33ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. கடவுளுக்கு ஏற்புடைய காரியம் என்ன? அவருடைய வார்த்தைகளை கடைபிடித்து வாழ்வதுதான் அவருக்கு ஏற்புடைய காரியம் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். எனவே கடவுளுடைய வார்த்தைகளை நாம் இந்த உலகில் கடைபிடித்து வாழும் போதுதான் இந்த உலகில் மிகுந்த நன்மைகளை பெற்ற மக்களாக, மிகுந்த ஆசி பெற்ற மக்களாக வாழ முடியும் என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 33ஆம் இறை வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது. கடவுளுக்கு ஏற்புடைய காரியமான அவருடைய வார்த்தைகளை இந்த உலகில் கடைபிடித்து நாம் வாழும் போதுதான் இந்த உலகில் மிகுந்த நன்மைகளை, மிகுந்த ஆசிரை பெற்ற மக்களாக நாம் வாழ்வோம் என்று அந்த இறை வார்த்தையை நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறது. இறை வார்த்தைகளை கேட்பவர்களாக மட்டும் இருந்து உங்களை நீங்கள் ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம். மாறாக அந்த வார்த்தைகளை கடைபிடித்து வாழ்கிற மக்களாகவும் இருங்கள் என்று தான் எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் 22ஆம் இறை வார்த்தையில் சொன்ன புனித யாக்கோபு, அந்த இறை வார்த்தைகளை கடைபிடித்து வாழ்கிற மக்கள் தான் பேறு பெற்றவர்கள், ஆசி பெற்றவர்கள் என்று சொல்லி தான் எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் 25ஆம் இறை வார்த்தையில் தெளிவாக சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இறை வார்த்தைகளை கடைபிடித்து வாழும் போதுதான் இந்த உலகிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம், அந்த விண்ணக ராஜ்யத்தையும் உரிமையாக்கி கொள்ள முடியும். மாறாக இறை வார்த்தைகளை நாம் கடைபிடித்து வாழவில்லை என்று சொன்னால் இந்த உலகிலும் ஆசிரை இழந்து வாழ்வோம், நிலை வாழ்வையும் இழந்து நாம் பரிதாபத்துக்குரிய நிலையில் இருப்போம் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. என் வார்த்தைகளை கேட்டு அதை கடைபிடித்து வாழ்கிற மக்கள் கற்பாறையின் மீது வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார்கள். அவர்களை இந்த உலகின் எந்த சக்தியாலும் அழிக்க முடியாது என்று சொல்லி ஆண்டவர் இயேசு சொல்வதாக புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 7ஆம் அதிகாரம் 24, 25 இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகிறது. அர்த்தம் என்ன? கடவுளின் வார்த்தைகளை கடைபிடித்து வாழும் போது இந்த உலகிலும் நாம் மிகுந்த ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம், அந்த நிலை வாழ்வையும் பரிசாக பெற்றுக் கொள்வோம் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளின் வார்த்தைகளை தினமும் படிக்கிற மக்களாக மட்டும் நாம் இருக்கக்கூடாது. கடவுளின் வார்த்தைகளை தினமும் கேட்கிற மக்களாக மட்டும் நாம் இருக்கக்கூடாது. மாறாக கடவுளின் வார்த்தைகளை தினமும் கடைபிடித்து வாழ்கிற மக்களாக இருக்கும் போதுதான் நாம் கடவுளுக்கு ஏற்புடைய மக்களாக வாழ்கிறோம். அப்போதுதான் கடவுள் இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார் என்று சொல்லி இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாம், கடவுளால் பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் கடவுளின் வார்த்தைகளை முழுமையாக கடைபிடித்து வாழ்வோம். அதிலும் உன்னை போல் உனக்கு அடுத்து இருப்பவரை அன்பு செய்வாயாக என்ற அந்த இறை வார்த்தையை நாம் முழுமையாக கடைபிடித்து வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு மணிமுடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே அப்பா, உம்முடைய கிருபைக்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் இந்த உலகிலும் மறு உலகிலும் ஆசி பெற்ற மக்களாக வாழப்போவது யார் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்கள் இதயத்தோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் இறை வார்த்தைகளை முழுமையாக கடைபிடித்து வாழும் போது, அதிலும் உன்னை போல் உனக்கு அடுத்து இருப்பவரை அன்பு செய்வாயாக என்ற அந்த இறை வார்த்தைகளை நாங்கள் முழுமையாக கடைபிடித்து வாழும் போது, அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் அப்பா விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் இவர்கள் அனைவருக்கும் நல்ல உடல் சுகம் தந்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.